கொடுத்த சாப பற்றி விட்டது என்று நாள் ஒரு மேனி பொழுதொரு வண்ணம் மாண்டு விட்டான் தகப்பன்.
புத்திர சோகம் பிடித்து இறந்து விட்டான்.
உன்னுடைய தகப்பனுக்கு ருத்ரகிரி நீ பண்ணியா?
செய்யலையே.
செய்யல. தகப்பனுக்கு ருத்ரகாரியம் பண்ண வக்கீல் அதனும் அடுத்த நட வாழ்க்கை நீ தர்றது.
அப்படியே நீ நினைக்கிறாய். தாய் சொல்லை தட்டக்கூடாது என்று நாங்கள் காட்டிலே இருந்தோம்.
தட்டாமல் வந்தாயே, உனது தாரமாவளுக்குரிய சீதையான வந்தாலே வெயில் வெப்பத்தை அமர்ந்திருக்க நேரத்திலே முசுகந்தோடைய ராட்சசன் காக்கை வடிவம் எடுத்து நீளை காட்டினான்.
ஆமா.
அந்த நேரம் காக்கையானது நம்முடைய சன்னத்தை, மனைவியுடைய சன்னத்தை ருசி பார்க்குமோ என்று அருமுள்ளை எடுத்து பானம் எடுத்து கண்ணை பறித்த கசடன் அல்லவாணி.
ருசி பார்க்குமோ? அப்படியே நினைக்கிறேன். நான் வெளியே இருந்து வந்தேன். பார்த்தா அந்த காக்கை பார்த்தேன். ஏதோ அந்த காக்கையாளி என் மனுடைய சன்னமானது பின்னமாகுமோ என்று அங்கே இருந்த அரும்புல எடுத்தேன். பானமா தொலைத்தேன். காக்கை கண்ணை பறித்தேன். அதனால் தான் இப்போ எல்லா காக்கைக்கும் ஒரு கண் பார்வை இருக்காது, சாய்ந்த பார்வையா பார்க்கும்.
ஒருவர் கண்தானம் கொடுத்து புகழ் படைக்கிறார். ஆனா நீ ஒரு காக்கை கண்ணை பறித்த ஒரு பட்சிக்குடி பாசம் பரதேசி உனக்கு எங்கடா போச்சு?
வாலி, அப்படி நினைக்காது. அதெல்லாம் நேரம் காலம் விதிவாசம்.
சரி, நீ அருந்த சென்றாய ஜலம் அம்பை பூமியிலே சொருகி ஜலம் அருந்தி அம்பை எடுத்தாய். அம்பு முடியில மாட்டிக்கொண்டு ஒரு தவளை.
ஆமா,
அந்த தவளையானது என்ன உரைத்தது? தவளையை பார்த்து நீ என்ன கேட்டாய்?
ரா ரா என்று துணியா துடித்தது. தவளையே, நான் இங்கே இருக்கேன் என்று சொல்லக்கூடாதா? உன் முதுகிலே பானம் சொல்லிவிட்டேன் என்று நான் கேட்டேன்.
அந்த தவளை என்ன உரைத்தது? ராமா விண்ணிலே இருந்தாலும் மண்ணிலே இருந்தாலும் குகையிலே இருந்தாலும் எங்கள் முகமது விண்ணை நோக்கி உடலை மறைத்து ரா ராவென்றால் ராகவா உன் பெயரை குறிப்பது. அந்த ராகவனே எங்கள் முதுகில் பானமிட்டார், வேறு எந்த ராகவன் காப்பாற்றுவான்?
ஆமா
இனிமேல் ஆகிய யார் மீது பானமிட்டாலும் நன்மை தீமை தெரிந்து நல்லவர் கெட்டவர் புரிந்து பான விடு என்று சொல்லி உயிரை விட்டது தவளை.
ஆமா, மண்டுகம்.
தவளைக்கு சாஸ்திர பேர் என்ன? அந்த மண்டுக சொல்லி கூட புத்திரோட மண்டுகம்
அதெல்லாம் முடிந்த கதை, கடந்த கதை, நடந்த கதை. ஏன் அதெல்லாம் இப்போ பேசுகிறாய்?
கட்டின பலனைய மனைவிடத்திலே பலனை எதிர்பார்க்காத மடையன் அல்லவா?
அதனால் என்ன பலன் உண்டு? நடந்ததை விட நடப்பதை தொடு.
உன்னுடைய மனைவி சீதையை சிறை கொண்டு போனார் ராவணன்.
<laughs>
அந்த ராவணனிடத்திலே பெண்ணை மீட்க வழ்க்கமில்லை. இந்த சுக்கிரீவனோட வாழ்க்கை நீ சொல்
வாலி, நீ அப்படி நினைக்காதே. காற்றுள்ள போதுதான் தூற்ற முடியும், சமயம் வருகிற போதுதான் பயன்படுத்த முடியும். நேரம் வரும், காலம் வரும், சமயம் வரும். என் மனைவியை நான் சிரமிப்பேன், என்னால் முடியும். அது உமக்கு தேவையில்லை.
முடியாது.
ஏன் வாலி?
என் இடத்திலே ஒரு குரல் கொடுத்தால் போது ராவணன் நினைத்து அடிமையாக சென்றிருக்கிறான்.
இருக்கட்டும்,
எப்பொழுது குரல் கொடுத்தாலும் சீதை கொண்டு வந்து விடுவான்.
வேண்டாம், அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். எனக்கு தெரியும், என்னால் முடியும்.
பாசமில்லாத மடையன்டா நீ. பரத சத்துருக்கள் பாட்டினாரோடு போகும்பொழுது, பரத சத்துருக்கள் பாட்டினாரோடு போகும்பொழுது அண்ணா நீ இல்லாமல் ஆட்சி புரிய வேண்டும், எங்களுக்கு ஒரு அடையாளம் கூட என்று கேட்டா பரத சத்துருக்கன்.
ஏன் நீ ஏன் அப்படி நினைக்கிறாய்? ஆமா, என் பாதரட்சை கொடுத்தேன்.
அவர்களுக்கு என்ன கொடுத்த? காலில் போட்ட செருப்பு கொடுத்த கம்நாட்டில நீ.
என்னிடம் இருந்தது அதுதானே.
அந்த செருப்பை சிறப்பாக பாவித்தார் பரத சத்துருக்கன். தூபாரியில வைத்து அண்ணாவுடைய அடிமுடியா இருந்த என்ன, மகடுமுடியா இருந்த என்ன, இதுதான் நமக்கு தெய்வம் என்று பாதரட்சியை பணிந்து வந்தாரே பரத சத்ருக்கன்.
ஆமா.
அவர் தம்பியா மகுடமுடியை வைத்து நான் அமருக்கு போகிறேன், நீ காவலாயிரு என்றால் உதிரத்தை பார்த்து நான் மாண்டு விட்டேன் என்று முடிச்சூட்டி ஆண்டான சுக்கிரவன் அவன் தம்பியா? அவனை நம்பி என் மீது பாணம் விட்டாயே, நீ ஒரு அசுகுமாரனா, நீ ஒரு மனிதனா, நீ ஒரு வீரனா? வடமான கட்டவன.
வாலி, உனது தம்பியானவன் தெரியாமல் தவறு புரிந்து விட்டான். என் தம்பிமாக தெரிந்து நன்மை செய்தார்கள், தவறு புரிந்தார்கள். ஆனால் சிறியோர் செய்த பிழையை பெரியோராகிலும் பொறுத்து காப்பதுதான் நன்கு. அண்ணா, நான் செய்தது குற்றம்தான், தவறுதான், என்னை மன்னித்து விடு அண்ணா என்று உரைத்தானி. மன்னித்தாயா? ஏற்றுக்கொண்டாயா? பொறுத்தாயா?
மனித பிறவிய ஆறறிவு உள்ள உனக்கே நன்மை தீமை தெரியாது.
இல்லையே.
இந்த மன்னிப்பு என்பது மனதில் இருந்தால் எங்கள் இருவரையும் அழைத்து யார் மீது குற்றம் உள்ளது என்று நீ பானம் விடுத்திருந்தால் ஏற்றுக்கொண்டிருப்பேன்.
அப்ப நீ நினைக்காதே
ஒரு தலை பற்றி பேசாதே ராமா.
வாலி, வாழ்க்கை என்பது மறப்போம் மன்னிப்போம் என்பதுதான் வாழ்க்கை. அதுதான் என்று சிறப்பு. இல்லை என்றால் இறப்பு தான்.
சரி விடு. பிறப்பு இறப்பு நீ சொல்லி அல்ல, விதிடா மூடன்.
ஆமாம், அன்று பிரம்மன் எழுதிய விதி கண்டிப்பா நடக்கும். சரி வாலி, ஏன் என்னோடு வீரனாக பேசுகிறாய், வாது புரிகிறாய்? உன்னுடைய மாபிள உள்ள பானத்தை அப்புறம் அகற்றிவிடு, உன் தேகத்தை சுத்தம் செய்து கொள். எந்த மணிமுடியை நாம் இல்லா வேலையில தம்பி சூட்டிக் கொண்டான் என்று அவன் மீது கோபித்தாயோ, அவனை கொல்ல நினைத்தாயோ, அதே மணிமுடியை என் கரத்தாயை உனக்கு சூட்டி வைக்கின்றேன். மீண்டும் நலமோடு வாழலாம்.
போடா முண்டம் முண்டம்.
நீ ஏன் அப்படி நினைக்கிறாய் வாலி?
உன்னுடைய உயிர் பிச்சையை பெற்று உலகிலே நான் வாழ்ந்தால் வாழ்கிறானே வாலி, யாரால் வாழ்கிறான்?
ஏன் வாழக்கூடாதோ?
ராமன் கொடுத்த உயிர் பிச்சை என்று கூறுவார்கள். அது உனக்கு போற்றலா எனக்கு போற்றலா?
என்னதான் போற்றுவார்?
அப்படிப்பட்ட உயிர் பிச்சை எனக்கு அவசியமில்லை.
ஆ
மரணம் அடைந்தால் போனால் வராதது உயிரும் மானமும், வந்தால் நம்ம விட்டு பிரியாதது.
ஆமாம் ஆமாம்,
கற்ற கல்வி செய்த தான தர்ம பாவ புண்ணியம்.
புண்ணியங்கள்.
நல்லவன் என்று பேருக்கு நீண்ட ஆகும், கெட்டவன் என்று பேர் தான் நிமிஷ நேரம்.
ஆமாம், நல்லவன் என்பதோ கெட்டவன் என்பதோ பிரம்மன் எழுதியது.
மானம் போச்சுன்னா மீண்டும் அந்த மானத்தை மீண்டும் சேர்க்க முடியாது.
ஆ,
உயிர் போனால் மீண்டும் உயிர் பெற முடியாது.
அத்தனை அறிந்தவையான்.
அந்த மானத்துக்கு எவன் அஞ்சி வாழ்கிறானோ ஆணோ பெண்ணோ அவன் தான் ஒரு மனிதன்.
ஆஹா,
அப்படி உன்னுடைய உயிர் பெற்று பெற்று வாழ வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. பரமன் கொடுத்த வரம் எங்கே? எதிராளி எதிர்த்த பலம் எங்கே?
ஆஹா,
எனக்கு தேவை மோட்சம்.
சரி வாலி, உனக்கு என்ன வர வேண்டும் கேள், கொடுக்கின்றேன் கண்டிப்பாக.
கொடுப்பாயா? 2 வரம்.
என்னென்ன வரம்?
எந்த சுக்கிரீவனுக்காக பரிந்து எனக்கு என் மீது பானம் விட்டாயோ படைத்துணையாக வந்து இதே படைத்துணை எனக்கு நீ வர வேண்டும்.
வந்தேன்.
ஒன்று.
ஆஹா,
அண்ணன் என்று பாராமல் என்னை கொல்ல வழிவகுத்தான சுக்கிரீவன், அவனை தம்பி என்று நான் பார்க்க கூடாது.
ஆமாம்,
என் கையால் அவன் இறக்க வேண்டும்.
நீ கொல்ல வேண்டும்.
அந்த வரத்தை கொடு பார்க்கலாம்.
ஆஹா வாலி, கேட்டாலும் நன்றாகத்தான் கேட்டாய் வாலி.
ம்
நான் கொடுப்பதாக வாக்களித்து விட்டேன். சொன்ன வாக்கை மீற மாட்டேன், கொடுத்தே தீருவேன்.
ம்
ஆனால் யுகம் என்பது 4. நடந்ததோ கிரேதாயுகம், நடக்கின்றதோ திரேதாயுகம், அடுத்து வரப்போகிறது துவாபயுகம்.
ம் ம்
அந்த துவாபயுகத்தை நீயோ தேவ இந்திரனுக்கும் குந்தமாதேவிக்கும் அர்ஜுனா பிறப்பாய்.
ம்
அதே குந்தமாதேவிக்கும் சூரிய பகவானுக்கும் இன்று உனக்கு தம்பியா இருக்கின்றான சுக்ரீவன் அன்று உனக்கு அண்ணனாக கர்ணனாக எதிராளியாக பிறப்பான். நானோ தேவிக்கு தேவியாருக்கும் வசுதேவருக்கும் 8வது பிள்ளையாக எனது அம்மா கம்ச சிறையிலே கோபால கருணாக பிறப்பேன். பிறந்து உனக்கு படத்தையா நின்று உனக்கு அண்ணனாக கருணாக எதிராளி வரக்கூடியவனை காட்டி கொடுத்து கொள்ள யானேசவே கொடுத்தேன் வரம்.
நன்மை உண்டாகட்டும் ராகவா.
ஆனால் ஒன்று, ஒரு மனிதனா பிறக்கின்ற போது எதையும் கொண்டு வருவது கிடையாது. உயிர் இறந்து போகின்ற போது எதையும் கொண்டு போவது கிடையாது. அதே போல் நீ சிவபெருமானிடம் வாங்கிய வரத்தை யாருக்காக ஒரு ஏழை பிராமணருக்கு தாரை வார்த்து கொடுத்த பிறகு உன் ஆய்வு விடலாம், உனக்கு மோட்சம் அளிப்பேன்.
அப்படி அந்தனை வர செய்யுங்கள்.
ஐயா அந்தனரே, அந்தனரே,
அருமறைகள் உணர்ந்த அழகு படைத்த ஐயரு அந்த நாரிதோ. ஐயோ, எவ்வளவு இது பிராமணர் போய் எதிர் வந்துட்டு இருக்காரு. ஐயோ, அழகு படைத்த ஐயரு அந்த நாரிதோ மேவினா. என்ன இது ராமபிரான் அவர்களே, எதற்காக என்ன அழைத்தீர்கள்? அந்த நேரே அந்த நேரே என்று அழைத்தீர்களே, ஏன்?
எப்படி என்றால்
நானே தொலைவையா போயிட்டு இருந்தேன், திடீர்னு பார்த்து என்ன அழைச்சிட்டு இருந்தீர். என்ன சமாச்சாரம்?
இந்த வாலியானவர் சிவபெருமானிடம் வாங்கின வரத்தை ஒரு ஏழ்மை பிராமணருக்கு தாரை வார்த்து கொடுக்க வேண்டும் என்று நினைத்தேன். கொடுப்பதாக வாக்களித்தார். அதனால் தான் உங்களை அழைத்தேன்.
அப்படியா?
நீங்கள் தாரை வார்த்து பெற்றுக் கொள்ளுங்கள்.
சரி சரி. எப்படி தாங்கள் எடுத்த அவதாரம் 10 அவதாரத்தில் ஒரு அவதாரம் ராம அவதாரம் ஒருவனுக்கு ஒருத்தியா வாழ வேண்டும் என்று எடுத்தீர்களோ அத்தன்மை போல் திருக்காலிமேடு கிராமத்தில் பெருமையாக வாழ்ந்து வரக்கூடிய உயர் திருவாளர் அருமை அண்ணன் அவர்கள், நான் சொல்றேன், நீங்க சொல்லுங்க.
ஆமாம்,
இளங்கோவன் என்று சொல்லக்கூடிய நாடக ரசிகர், நாடக அன்பர், இன்னும் திருக்காலிமேடு கிராமம்னா பெருமையான இடம். அப்பேற்பட்ட இடத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய அருமை அண்ணன் எங்கள் நாடகமன்ற ஆசிரியராக பணிபுரிந்து காலம் சென்ற அமரர் இன்று முதல் கொண்டு தெய்வத்திரு என்று சொல்லலாம். இத்தனை நாளாக மக்களாக வாழ்ந்து வந்து இன்று தெய்வத்திரு என்று சொல்லக்கூடிய காலம் சென்ற கலைமாமணி தட்சிணாமூர்த்தி ஆசிரியரை பாராட்டி இந்த பட்டிபதாமரத்தை அன்பளிப்பு அளிக்கின்றார்.
அதுவுமன்றி அதே திருக்காளிமேடு கிராமத்தில் வாசமிருந்து வரக்கூடிய உயர் திருவாளர் அருமை அண்ணன் வன்னியகுல திலகலாக விளங்கக்கூடிய அருமை அண்ணன் இளங்கோவன் என்று சொல்லக்கூடிய ஐயவர்கள் எங்கள் நாடகமன்ற ஆசிரியராக விளங்கக்கூடிய கலைச்சுடர்மணி விருது பெற்ற தேவன் என்பவர் இப்பொழுது வாலியாக நடிக்க அன்னவரை பாராட்டி இந்த பட்டு பிராமணத்தை அன்பளிப்பாக அளிக்கின்றார். கல்புரேத் தேங்காய் எப்போது தாங்கள் தெரிவித்து விட்டீர்களோ? இன்னும் அதே திருகாலிமேடு கிராமத்தில் வாசம் வரக்கூடிய அருமை அண்ணன் அவர்கள் இது எங்கள் நாடக மன்றத்தின் முன்னாள் ஆசிரியராக பணிபுரிந்து காலம் சென்ற கலைமாமணி பாலகிருஷ்ண ஆசிரியர் குமாரன் முருகன் அவர்களை பாராட்டி இந்த பட்டு பிராமணர் ராமராக நடித்த அன்னவருக்காக இந்த பட்டு பிராமணத்தை அன்பளிப்பு அளிக்கின்றார். இந்த நல்ல நேரத்திலே அதே திருகாலிமேடு கிராமத்தில் வாசமிருந்து வரக்கூடிய அருமை அண்ணன் இளங்கோவன் என்று சொல்லக்கூடிய வன்னியகுல தலைவர் அரியணை பாராட்டி இந்த பட்டு பிராமணத்தை அன்பளிப்பாக அளிக்கின்றார். அப்படி ஒருவனுக்கு ஒருத்தியா வாழ வேண்டும் என்று நாட்டு மக்களுக்கு எடுத்துக்காட்டாக இருந்து விட்டீர்கள். இப்போ தாங்கள் தெரிவித்த பிரகாரம் உங்கள் வார்த்தை பிரகாரம் தானம் செய்து வருகிறீர்கள். கொடுங்க. இவர் மட்டும் கொடுத்தால் போராது. இன்னும் குண்டியாளன் கிராமத்தில் பெருமையாக வாழ்ந்து வந்த உயர் திருவாளர் கலைமாமணி தட்சிணாமூர்த்தி ஆசிரியர் அவர்கள் இன்றைய தினத்தில் அன்னவர் ஆத்மா சொர்க்கம் சேர வேண்டும் என்று அன்னவரை பிள்ளையாக விளங்கக்கூடியவர்களை வைத்து அவர் இருவரை அமர வைத்து அதன் பிறகு தானம் செய்து கொடுங்க.
ஆமாம் ஆமாம்.
அதன் பிறகு நான் பெற்றுக் கொண்டு போகிறேன்.
நெல் வாங்கி.
சொக்கா கேட்டு சொக்கா கேட்டு சொக்கா கேட்டு
அதாவது எப்படி என்றால், வாலியானவர் அவர் வாங்கின வரத்தை ஒரு ஏழ்மை பிராமணருக்கு தாரை வார்த்து கொடுக்க போகிறார். இந்த நேரத்திலே உங்களால் இன்ற ஒரு 5 ரூபாயோ 10 ரூபாயோ உங்களால் இன்ற ஒரு காணிக்கையை அந்த வாலி என்பவர் கரத்திலே கொடுத்து அவர் தாரை வார்த்து கொடுத்தாரானால் அவருக்கு சேர்ந்த பாவ புண்ணியம் அத்தனை உங்களை வந்து சாரும்.
நீ போடுறா, நீ பிடிச்சிக்க, அப்படியே பிடியா என்கிட்ட முடி ஊற்று.
இருப்பவர் நீங்கள் கொண்டு வந்து வாலி கரத்தை கொடுக்கலாம்.
ஐயா அந்தணரே, நீங்கள் கேட்ட வண்ணம் காலம் சென்ற கலைமாமணி தட்சிணாமூர்த்தி ஆசிரியர் செய்த 32 தானத்தையும் அவருடைய பிள்ளையாக்கூடிய இன்னும் குமார் என்று சொல்லக்கூடியவர், முத்து என்று
ஐயா வந்து அவர் கையில் சில்லறை போடுங்க. போட்டால் தான் எல்லாம் போடுவாங்க.
ஆ
சொல்லக்கூடியவர் அவர் செய்த தானத்தையும் நான் பரமடியம் பெற்ற வரத்தையும் தாரை வார்த்தத்தை செய்து தருகிறேன், ஏற்றுக்கொள்ளுங்கள்.
போடாதான் போடுவாங்க. வாங்க, சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு ஒரு போடுங்க. அவர் கையில் போடுங்க, அப்பதான் எல்லாம் போடுவாங்க.
இதை பிடிச்சிங்க என்ன?
ரெண்டு கையை ஒண்ணா
ஏய்,
மேல வை, மேல வை, உன் கையை மேல பிடிப்பா. ஹரி ராகவா. எட்ட முடி, எட்ட முடி, எட்ட முடி.
ஹரியர் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. விட்டுரு விட்டுரு. வாலி செய்த 31 தானதரும் வாலியானவர் மோட்சத்துக்கு போகிறார் என்றால், அப்படி கர்ண மோட்ச நாடகம் வைத்தோம்னால் அடுத்த பிறவி என்று சொல்வார்கள். அப்படி அடுத்த பிறவி இல்லாமல் வலிக்கு வாலி மோட்சம் வைத்தோம்னால் வாலிக்கு ராமபிரான் மோட்சம் கொடுக்கிறார். அந்த மோட்சத்தை பற்றி பெருமையாக போகின்றார் வாலி என்பவர். அதேபோல் குண்டையாதன கிராமத்தில் பெருமையாக வாழ்ந்து வந்த கலைமாமணி தட்சிணாமூர்த்தி ஆசிரியர் அவர்கள் மோட்சத்துக்கு போக வேண்டும் என்று 10 அவதாரத்தில் ஒரு அவதாரமாக விளங்கக்கூடிய ராமபிரானுடைய கிருபாகடாட்சம் கிடைக்க வேண்டும் என்று அவர் சொர்க்கம் சேர வேண்டும் என்று இந்த தானத்தை பெற்றுக்கொண்டு, அதுவுமல்லாமல் இந்த நல்ல நேரத்திலே குண்டையாதன கிராமத்தில் பெருமையாக வாழ்ந்து வந்த கலைமாமணி தட்சிணாமூர்த்தி ஆசிரியர் இன்று முதல் கொண்டு அமரராகிவிட்டாலும் தெய்வ திரு தட்சிணாமூர்த்தி ஆசிரியர் என்று ஒரு பெயர் வைத்துக் கொள்ளலாம். தெய்வமாக சேர்ந்து விட்டார். அத்தகைய நினைவு சின்னமாக இது இந்த பட்டு பிதாம்பரத்தை இது வாலியா நடிக்கக்கூடிய கலை சுடர்மணி விருது பெற்ற குண்டையாதன கிராமம் தேவனாசிரியர் அவர்களை பாராட்டி இந்த பட்டு பிதாம்பரத்தை அன்பளிப்பு அளிக்கின்றார். அப்படி அதே தட்சிணாமூர்த்தி ஆசிரியருடைய நினைவு சின்னமாக இதோ தாரையாக நடித்த மருதாம்படி கிராமத்தைச் சேர்ந்த சத்தியவானவர்களை பாராட்டி இந்த பட்டு சேலையை அன்பளிப்பாக அளிக்கிறேன். சுவாமி, நான் வந்த வேலை முடிந்து விட்டது.
ஆமாம்,
நீங்கள் வாலிக்கு என்ன மோட்சம் கொடுக்க வேண்டுமோ கொடுத்து, வாலி என்பவருக்கும் காலஞ்சென்ற உயர் திருவாளர் தட்சிணாமூர்த்தி ஆசிரியருக்கு முத்தி மோட்சம் கொடுத்து அவர் ஆவியானது எங்கேயும் அலைய விட்டாமல் படிக்கு இதில் இருக்கக்கூடிய தீபத்தின் வழியாக நீங்களே கொண்டு போய் அவர் கிரக விடுமுறை கேட்டுக்கொள்கிறேன். நான் சென்று வருகிறேன்.
அவ்வாறே செய்கிறேன்.
நானும் ரொம்ப தொலைவாய் அடுத்த வீரம் போகணும், சில பேரை பார்க்கணும். நான் போயிட்டு வரேன். எடுத்து பாருங்க, எடுத்துங்க எடுத்துங்க.
சென்று வாருங்கள். வாலி, நான் உரைத்தது போல சிவபெருமானிடம் வாயிடும்.
அந்த அழித்து விட்டேன் நான் பெற்ற வரத்தை
ஆனால் உங்கள் ஆயுள் பிரிவதற்கு முகத்த நாழிகை இருக்கிறது. அதற்குள்ளாக காலம் சென்ற இன்னும் தந்தைக்கு தந்தையாக, தமையனுக்கு தமையனாக, குருக்கு குருவாக இருந்த இன்னும் தட்சிணாமூர்த்தி என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் காலமானபடினாலே அவர் ஆவியானது இந்த உலகத்திலே அலைவிட்டாமல் இதை இருக்கின்ற கஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி சொல்லக்கூடிய தீபத்திலே அமர்ந்து அவர் இல்லத்திலே புகுந்து பெண்டு பிள்ளைகளுக்கும் உற்றார் உறவினருக்கும் நோயற்ற வாழ்வு, குறையற்ற செல்வத்தை கொடுத்து வாழ வைக்க வேண்டும். உன் கரத்தாலே கொடுத்து அருள்பாலிக்க வேண்டும். வாலி.
தங்கள் சித்தையமது வாய்க்கும். அயாதி அயலாதையாகி ஆறு பொருள் அனைத்துமாகி ஐயாதியாயதாயாகி அரு பொருள் அனைத்துமாகி ஜோதியா சொருபரான சுடரொளி தீபமாகி அண்ணா நீதியா திறமையாகி நித்தியானந்தமாகி பாதியாய் பிறையணிந்த பரமனில் பாத சார்வாய் ஜோதியா சுடரோலியாம் தட்சணமூர்த்தி ஜோதியா சுடரோலியாம். ஆதியமாந்தமோ உன்னை விட வேறில்லை. அனைத்து மக்களை நீயோ காத்து ரட்சிக்கும் வேலை ஜோதியாய் சுடரொலியாய். எல்லாம் வல்ல இறைவனை சார்ந்த கலைமாமணி என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் இவ்வுலகிலே அழகியாத்தான இல்லாமல் இந்த ஜோதி என்று சொல்லக்கூடிய தீபத்தில் அமர்ந்து விடத்தில் இருந்து அணையா விளக்காக சென்று பெண்டு பிள்ளை உண்டு என்று தொண்டு செய்து கண்ட பாலன், பெண்டு பிள்ளை உண்டு என்று தொண்டு செய்து கண்ட பாலன் ஒன்றுமில்லை என்று ராமன் அருள் புரிவார்.
என்னடா நீ கொத்துலாம் அவன் பசங்க எடுத்துக்கலாம், அது வந்து எடுத்துக்கலாம் போட்டோ கொடுத்து அதான்
ஜோதியாக உன்னுடைய இல்லறம் சென்று மாலையிட்ட மனைவிக்கும் பெண்டு பிள்ளைகளுக்கும் உற்றாருக்கும் நோயற்ற வாழ்க்கை குறையற்ற செல்வத்தை குவித்து ஆள்போது அழைத்து வேறு போன்று காத்து ரட்சிக்க வேண்டும் என்று ஸ்ரீராமர் பாதம் வேண்டி கேட்டுக்கொள்கிற ஸ்ரீ ராகவா
போடுங்களா போடுறா
போட்டோ போடா. இரு இரு, அவர் கொடுப்பாரு. இரு, அவர் கொடுப்பாரு.
சுவாமியார்
ராஜேந்திரா,
ஹரி ராகவா கோவிந்தா.
இது அப்படியே செட் ஆகும் வீட்டுக்கு எடுத்துக்கோ. இதெல்லாம் லைன் இல்லை, லைன் இல்லை.
உங்கள் வார்த்தை பிரகாரம் அடியே நடத்தி விட்டேன். அடுத்த பிறகு அர்ஜுனாக அவதரிக்க அருள் பாலிக்க வேண்டும் சுவாமி.
வாலி, நீ கேட்டது வாலி, உனக்கும் காலச்சென்ற இன்னும் தட்சிணாமூர்த்தி என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்களுக்கும் சாரோப சாரூப சாமீப சாட்சியம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பாதி அடைய மோட்சம் அளித்தேன். அடுத்த யுகத்தை சந்திக்கலாம். சென்று வருவாய்.
ஹரி ராகவா கோவிந்தா கோவிந்தா.
சபையோர்களே, வாலி மோட்சம் என்று சொல்லக்கூடிய நாடகம் இத்துடன் முடிவு பெற்றது. இதுவரை அமைதியாக இருந்து எங்கள் நாடகத்தை கண்டுகளித்த உங்கள் அனைவருக்கும் குண்டையார்தனம் மாரியம்மன் தெருக்கூத்து நாடக சபா குழுவினரோடு நன்றி கடந்த வணக்கம். நாங்கள் அனைவர்களும் எங்கள் வீட்டை தேடி செல்கிறோம். நீங்கள் அனைவர்களும் உங்கள் வீட்டை தேடி சென்று வாருங்கள். நன்றி, வணக்கம்.